எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல உமாமகேசமூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு முகமும் நான்கு கைகளையும் கொண்டிருப்பவர் தான் இந்த உமாமகேசமூர்த்தி. சிவபெருமான் தான் உலக உயிர்கள் அனைத்திற்கும் தந்தை. அதே மாதிரி உமாதேவி தான் உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் தாய். முதல் பெரும் தம்பதியரான சிவனும் உமையமையும் அருகருகே அமர்ந்திருக்கும் திருக்கோலம்தான் இந்த உமாமகேச திருக்கோலம். உலகத்து உயிர்கள் எல்லாம் ஆண் பெண்ணாய் இணைந்து வாழ்ந்து உலக இயக்கம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் சக்தியோடு இணைந்து உரைகிறார். நெருப்பிலிருந்து வெப்பத்தை எப்படி பிரிக்க முடியாதோ, நீரிலிருந்து குளிர்ச்சியை எப்படி பிரிக்க முடியாதோ, மலரிலிருந்து நறுமணத்தை எப்படி பிரிக்க முடியாதோ, அது மாதிரி அவர் சிவத்தோடு உறைந்திருக்கிறார். இதன் காரணமா இந்த இணைப்பினை தெய்வீகமானது அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. மகேசன் சுகாசனத்தில் அமர்ந்து வெந்நீர் பூசிய மேனியும் மான் மழு அஞ்சேல் அபயம் தாங்கிய நான்கு கரங்களும் கொண்டு குவளை மலரேந்திய கரத்தோடு உமையவளை அணைத்தபடி திருக்காட்சி அளிக்கிறார். சில வடிவங்கள்ல ஈசனின் திருமடியில் அம்மை அமர்ந்திருக்கிறாள். கயிலையில் அம்மையும் அப்பனும் அளிக்கும் அருட்காட்சியே இந்த திருக்கோலம். உமாதேவியார் இறைவனின் திருக்குறிப்பை அறிந்து பராசக்தி, ஆதிசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என ஐந்து வகை சக்தியாக தோன்றி ஐவகை தொழில்களை சிறப்பாக செய்து முடிக்கிறார். பராசக்தி பக்குவமடைந்த ஆன்மாக்களை அனுகிரகிக்கிறாள். ஆதிசக்தி நம்மிடம் உள்ள ஆணவங்களை எல்லாம் போக்கி பக்குவ நிலையை கொடுக்கிறாள். ஞான சக்தி ஞானத்தை ஊட்டி நம்மிடம் ஞானத்தை ஒளிரும்படி செய்கிறாள். இச்சா சக்தி திருஷ்டி தொழில் செய்து நம்மை சிருஷ்டிப்பவர். கிரியாசக்தி உலக படைப்பை செய்கிறவர். இப்படி இந்த ஐந்து சக்திகளும் ஒன்றிணைந்து செயல் செய்யும் போது ஒன்றாகி சதாசிவமூர்த்தியாகிறது. எனவே சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாத ஒன்று. இப்போ பூமாதேவி கதையை பற்றி பார்ப்போம். ஒரு சமயம் ஒரு அரக்கன் பூமியில் அட்டகாசம் செஞ்சுட்டு வரான். அங்கு வசித்த உயிர்களை எல்லாம் வதை செஞ்சு மகிழ்றான். ஒரு கட்டத்துல பூமியையே தூக்கிட்டு போய் பாதாளத்துல ஒளிச்சு வச்சிடுறான். தேவர்கள் எல்லாம் மகாவிஷ்ணு கிட்ட போய் சொல்றாங்க. உலகை காக்கும் மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பாதாளத்துல போய் பூமியை மீட்டு கொண்டு வர்றாரு.
பூமாதேவிக்கு இப்படி ஒரு சோகம் மறுபடியும் வராம இருக்கிறதுக்கு திருமால் ஒரு உபயம் சொல்றாரு. பூமாதேவி, நீ சிவன் கிட்ட போய் வரங்கேள் அப்படின்னு திருமால் சொல்றாரு. எதிர்காலத்துல இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதன்படியே பூமாதேவியின் வழிபாட்டுக்கு ஒரு இடத்தை தேடுறாங்க. அப்போ பூமாதேவி திருவீழிமிழலைக்கு வடமேற்கே திருமால் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான இடத்தை பாக்குறாங்க. அங்க ஒரு அரச மரமும் இருக்கு. பிரம்மனால ஏற்படுத்தப்பட்ட பிரம்ம தீர்த்தமும் தூய்மையா இருக்கு. அதனால அந்த இடம்தான் இறைவனை வணங்க வேண்டிய இடம்னு முடிவு பண்றாங்க. தேவ சிற்பியான விஸ்வகர்மாவுக்கு முறைப்படி உமாமகேஸ்வரர் பிரதிஷ்டை செய்யுமாறு வேண்டுறாங்க. அதே மாதிரி விஸ்வகர்மாவும் உமாமகேஸ்வரர் பிரதிஷ்டை செய்யறாரு. அதுல மனமகிழ்ந்த பூமாதேவி உரிய முறைப்படி நாள்தோறும் பூஜைகள் செய்து வழிபட்டு வர்றாங்க. பூஜையில மகிழ்ந்த உமாமகேஸ்வரர் தரிசனம் கொடுத்து பூமாதேவி கேட்ட வரத்தையெல்லாம் கொடுத்துடுறாரு. இதுதான் பூமாதேவியோட கதை. கோனேரி ராஜபுரம் உமாமகேஸ்வரர் கோவில் மற்றும் மீனாட்சி அம்மன் கோவிலில் இம்மூர்த்தியின் திருவுருவம் இருக்கு. இப்ப உமாமகேசமூர்த்தி தத்துவம் என்னன்னு பார்ப்போம். ஒவ்வொரு மனிதனோட முன்னேற்றத்துக்கும் அடிப்படையா ஒரு பெண் இருக்கா. இதை உணர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகவே சக்திக்கு முக்கியத்துவம் அளித்து தன்னோட மேனியிலே சரிபாதியை தந்திருக்கிறார் சர்வேஸ்வரன். அதே போல குடும்பத்தில் உள்ள கணவன், மனைவி, பிள்ளைகள், மாமன், மாமியார், சகோதரர்கள் அனைவரும் ஒற்றுமையோடு இணைந்து செயல்பட வேண்டும். வீட்டினை தாங்கி பிடிக்கும் உத்தரங்களை போன்றவர்கள் குடும்ப உறுப்பினர்கள். அந்த உறுப்பினர்களின் இணைப்பு மிகவும் உறுதி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். குடும்ப ஒற்றுமையையும் இணைப்பையும் நம்முடைய மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதே இந்த உமாமகேசமூர்த்தி தத்துவம். இப்போ திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடல் ஒன்று பார்ப்போம். கல்லால் நிழல்மேய கரைசேர் கண்டா என்று எல்லா மொழியாலும் இமையோர் தொழுதேத்த வில்லால் அரண்மூன்றும் வெந்து விழவெய்த நல்லான் நம்மை ஆழ்வான் நல்லாம் நகரானே. இதோட அழகான பொருள் என்ன அப்படின்னா, கல்லால மரத்தின் நிழல் கீழே அமர்ந்த தேவர்கள் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மொழிகள்ல கரைசேர் கண்டா அப்படின்னு சிவபெருமான தொழுது பாடுவாங்களாம். கரைசேர் கண்டா அப்படின்னா ஆழகால விஷத்தை உண்டதுனால அவரோட கழுத்து கரை தோஞ்சதா இருக்குமா, அதனால கரைசேர் கண்டா அப்படின்னு சொல்றாரு.
தேவர்கள் கண்ணை இமைக்க மாட்டாங்களாம். அதனால தான் திருஞான சம்பந்தர் இமையோர் அப்படின்னு பாடியிருக்காரு. அடுத்து வில்லால் அரண் மூன்றும் வெந்து விழ அப்படின்னா ஒரே ஒரு வில்லை எய்து அரக்கரின் திரிபுரத்தை எரித்து வீழ்த்தினார். இப்படிப்பட்ட சிறப்புகள் பல பெற்ற நல்லவன் நம்மை ஆழ்வான் என்றும் நல்லம் என்ற நகரில் வாழும் இறைவனே அப்படின்னு சொல்றாரு. மேலும் இத்தலத்துல புரூரவஸ் மகாராஜா அவரோட பாடல்ல சிவபெருமான் தன் வில்லினை ஒத்த புருவத்தை வில்லாவும் தன் நெற்றிக்கண்ணை அம்பாகவும் கொண்டு தன் பார்வையிலே திரிபுரத்தை வீழ்த்தியதா போற்றி பாடியிருக்காரு. ஸ்கந்த புராணத்துல சிவபெருமான் தன் புன்சிரிப்பாலே திரிபுரத்தை அழித்ததாகவும் விளக்கியிருக்காங்க. எனவே நாமும் குடும்ப ஒற்றுமையை கடைபிடித்து உமாமகேச மூர்த்தியை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.